அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
உத்தரப்பிரதேசத்தின் Ayodhya யில் வரும் இருபத்தி இரண்டில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமாக நடக்கிறது. கும்பாபிஷேகம் முடிந்த பின் நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வருகை துவங்க உள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் Ayodhya நகருக்கு வருகை தர உள்ளனர். இதனால் மிகப்பெரிய ஆன்மீக சுற்றுலா தலமாக Ayodhya உருவெடுத்து வருகிறது. பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் மாநில அரசும் மாவட்ட நிர்வாகமும் முழுவீச்சில் செய்து வருகின்றன. சிறிய நகரமான Ayodhya யில் பக்தர்கள் தங்குவதற்கான ஹோட்டல்கள் அதிகம் கிடையாது. இதனால் ராமர் கோயில் கட்டுமானம் துவங்கிய உடனேயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரபல ஹோட்டல் நிறுவனங்கள் தங்களின் Ayodhya கிளை கட்டுமான பணியை தொடங்கின. சிறிய லெவல் முதல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள் வரை Ayodhya யில் உருவாகி வருகின்றன. Taj, Marriott, Ginger, Oberoi, Trident, Radisson உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட ஸ்டார் ஹோட்டல்கள் விரைவில் திறக்கப்பட உள்ளன. சமீபத்தில் நடந்து முடிந்த சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் Ayodhya யின் சுற்றுலா தொடர்பாக பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக Ayodhya யின் மண்டல கமிஷனர் கௌரவ் தயாள் கூறினார். மாநாடு முடிந்த பிறகும் பல்வேறு தரப்பினரும் Ayodhya சுற்றுலாத் துறையில் முதலீடு செய்ய விண்ணப்பிக்கின்றனர். Ayodhya யில் சுற்றுலா தொடர்பாக நூற்று இருபத்தாறு திட்டங்கள் நான்காயிரம் கோடி ரூபாயில் நடைமுறைப்படுத்த தயார் நிலையில் இருக்கிறது. மும்பையைச் சேர்ந்த ஹவுஸ் ஆஃப் அபிநந்தன் லோதா என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம் Ayodhya ராமர் கோயில் அருகே ஐம்பத்தோரு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட செவன் ஸ்டார் நகரை உருவாக்கி வருகிறது. இந்த இடம் Ayodhya ராமர் கோயிலிலிருந்து பதினைந்து நிமிடமும் ஏர்போர்ட்டிலிருந்து அரை மணி நேர பயணத்திலும் அமைந்துள்ளது. இந்த நகருக்குள் பிரம்மாண்ட செவன் ஸ்டார் ஹோட்டல் வர உள்ளது. இங்கு பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் பத்தாயிரம் சதுர அடி நிலத்தை பதினான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தன்று இந்த பிரம்மாண்ட நகரத்தின் பிளாட் விற்பனை அதிகாரப்பூர்வமாக துவங்க உள்ளது.